வணக்கம். கும்பகோணம் அருகே உள்ள சுவாமிமலை தமிழ் கடவுளான முருகனின் அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடாகும். இங்கு 60 தமிழ் வருட தேவதைகளும் 60 படிக்கட்டுகளாக அமைந்த கட்டுமலை கோயிலாகும். இத்தலத்தினை தரிசனம் செய்ய வருகை தரும் முருக பக்தர்களுக்கு 60 தமிழ் வருட தேவதைகளும் 60 படிக்கட்டுகளாக இருந்து சேவை செய்வதாக ஐதீகம். மேலும் இத்தலத்தில்தான் முருகப்பெருமான் தனது தந்தை சிவபெருமானுக்கு ஓம் எனும் பிரணவ மந்திர பொருளை குருவாக இருந்து உபதேசம் செய்தார் என்பதும் வரலாறு. எனவே இத்தலத்தில் முருகப்பெருமான் சுவாமியே நீ என்றும் சுவாமிநாதன் என்றும் போற்றப்படுகிறார். இத்தகைய பெருமைக்குரிய தலத்தில் ஆங்கில புத்தாண்டு முன்னிட்டு சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோயிலில் ஆங்கில புத்தாண்டு முன்னிட்டு ஒவ்வொரு படிக்கட்டிலும் மஞ்சள் குங்குமம் இட்டு ஐந்து முக திருவிளக்கு ஏற்றி வெற்றிலை, தேங்காய், பூ, பழம் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து பஞ்சமுக கற்பூர தீபம் காட்டி மகா தீபார்த்தனை செய்யப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் 2024ஆம் ஆண்டு இனிய ஆண்டாக அமைய வேண்டும் என்று திருப்படிகளில் திருவிளக்கேற்றினார்கள். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.